இங்க ஒரு தாத்தா ஒரு பீச் ஓரத்துல ஒரு பலூன் கடை வச்சிருக்காரு. கடைக்கு வர நிறைய பொண்ணுங்கள்ட்டனா அந்த பீச்ல உள்ள பொறுக்கி பசங்க வம்புழுக்கிறானுங்க. அதனா பார்த்த இந்த தாத்தா நம்ம பொழப்புக்காக வந்திருக்கோன்னு பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்காரு. அங்க பெரியவங்கள்ட்ட மட்டும் இல்லாம அந்த பீச்சில் விளையாடுற சின்ன சின்ன குழந்தைங்கள்ட்டனா வம்புழுக்கிறானுங்க. இதனா பார்த்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போறப்ப இந்த பீச்சுக்கு வந்த ஒரு பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க பாக்குறானுங்க. இந்த வயதான தாத்தாவும் அவங்கள விட்டுருங்கன்னு எவ்வளவோ கெஞ்சுறாரு. இவரை கீழே தள்ளி விட்டு அந்த பொண்ணை அங்கிட்டு இழுத்துட்டு போயிடுறானுங்க. இந்த வயதான தாத்தா எப்பவும் போல காலையில கடையை எடுத்து வைக்கும் போது அவரோட கடைக்கு பக்கத்துல நிறைய கூட்டமா இருக்கு. என்னன்னு போய் பார்த்தா அந்த நைட்டு பார்த்த அந்த பொண்ணோட டெட் பாடி கிடக்குது. இந்த வயதானவருக்கு அதெல்லாம் பார்த்தோன்னா நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது. அவனுங்களை தட்டி கேட்க யாருமே இல்லை, அவனுங்களை ஏதாவது நம்ம பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் வச்சிருக்க ஒரு பழைய கன்னை எடுத்து அவராகவே ஒரு புல்லட்டை தயாரிச்சு அந்த கன்னில் கரெக்டாக செட் பண்ணி அந்த 3 பேர்த்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி ஒவ்வொரு இடத்துல சுட்டு கொன்னுடுறாரு. அவர் பண்ணது கரெக்டா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.